பிக் பாஸ் சரவணன் விக்ரம் எடுத்த அதிர்ச்சி முடிவு காரணமாக அவருடைய ரசிகர்கள் ஆச்சரியமடைந்துள்ளனர். பிக் பாஸ் சரவணன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நடிப்பில் இருந்து விலகுவதாக பதிவு செய்துள்ளார். இதனை அடுத்து அவர் நடிப்பதிலிருந்து விலகிக் கொள்ளப் போகிறாரா அல்லது மீடியாவின் பார்வையிலிருந்து விலகிக் கொள்ளப் போகிறாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அவர் மாயாவின் பிடியில் இருந்தார் என்பதும் கிட்டத்தட்ட மாயாவின் அடிமையாக அவர் விளையாடியது பார்வையாளர்களுக்கு மட்டுமின்றி அவரது குடும்பத்தினர்களுக்கே அதிருப்தி ஏற்படுத்தியது. அவருடைய சகோதரி பிக் பாஸ் வீட்டிற்கு வந்தபோது மறைமுகமாக மாயா மற்றும் அவருடைய குரூப்பை எடுத்துக் கூறியும் விக்ரம் சரவணனுக்கு புரியவில்லை. இதனை அடுத்து மாயா அவரை கரப்பான் பூச்சி என்று கீழ்த்தரமாக பேசிய போது கூட அவர் திருந்தவில்லை. கமல்ஹாசனே சொன்ன பிறகுதான் அவருக்கு உரைத்தது. இதனை அடுத்து பிக்பாஸ் வீட்டை விட்டு எவிக்சன் செய்யப்பட்ட சரவணன் விக்ரம் மீண்டும் விருந்தாளியாக வந்தபோது கூட மாயாவிடம்தான் ஒட்டி உறவாடினார். இதையடுத்து அவருடைய சகோதரி கூட அதிருப்தியுடன் பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் திடீரெனதான் நடிப்பில் இருந்து விலகுகிறேன் என்று சரவணன் விக்ரம் கூறியிருப்பது அவரது ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் போட்டியாளர்களில் ஒருவரான பூர்ணிமாவுக்கு ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்தபோதிலும் அவருக்கு தற்போது திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. பிக் பாஸ் சீசன் செவன் போட்டியாளர்களில் பூர்ணிமாவுக்குதான் முதல் வாய்ப்பு கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை பிலிம் பேக்டரி நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படத்தில்தான் poornima ravi முக்கிய வேடத்தில் நடிக்க உள்ளார் என்பதும் இந்த படத்தை ஹரி மகாதேவன் என்பவர் இயக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் டைட்டில் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கவர்ச்சி நடிகையும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் போட்டியாளர்களில் ஒருவருமான ஷகீலாவை அவரது வளர்ப்பு மகளே தாக்கியுள்ளதாக வெளிவந்திருக்கும் தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஷகிலாவின் வளர்ப்பு மகள் ஷீத்தல் தன்னுடைய உறவினர்களுடன் வந்து ஷகிலாவை தாக்கியதாகவும் அப்போது சமாதானம் செய்ய வந்த பெண் வழக்கறிஞரையும் தாக்கியதாகவும் தெரிகிறது. இதுகுறித்து இருதரப்பினரும் ஒருவர் மீது ஒருவர் காவல்துறையில் புகார் அளித்துள்ள நிலையில் காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை செய்து வருகின்றனர். தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் திரைப்படம் பொங்கல் விருந்தாக வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் இந்த படத்தின் கதை மீது தற்போது சர்ச்சைக்குரிய தகவல் வந்துள்ளது. எழுத்தாளரும் நடிகருமான வேலராமூர்த்தி எழுதிய பட்டத்து யானை என்ற நாவல்தான் காப்பி அடிக்கப்பட்டு கேப்டன் மில்லர் என்று எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார். இந்த நாவலின் பதிப்பாசிரியர் சமூக வலைதளத்தில் கேப்டன் மில்லர் இயக்குநர் அருண் மாதேஸ்வரன் குறித்து கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். தற்போதுதான் இயக்குநர்கள் நாவலை படித்து அதனை படமாக்கி வரும் வேளையில் ஒரு நாவலை முழுக்க முழுக்க காப்பி அடித்து எடுத்து அதில் கோடிக்கணக்கில் சம்பாதித்து இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அவர் தெரிவித்துள்ளார். நடிகை குஷ்பு தனது மாமியாரை பிரதமர் மோடியிடம் அழைத்து சென்று சந்திக்க வைத்த நிகழ்ச்சி குறித்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். தொன்னூற்றி இரண்டு வயதான எனது மாமியார் மோடியின் தீவிர ரசிகை என்றும் அவர் மோடியை பார்த்ததும் குழந்தையைப் போல மகிழ்ச்சி அடைந்ததை பார்த்து எனக்கு உற்சாகமாக இருந்தது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் மோடி குஷ்புவின் மாமியாரிடம் தலை குனிந்து ஆசி பெற்றார் என்பதும் இதுகுறித்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் நெல்சன் இயக்கத்தில் உருவான ஜெயிலர் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது என்பதும் கிட்டத்தட்ட அறுநூறு கோடிக்கும் அதிகமாக இந்த படம் வசூல் செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஜெயிலர் படத்தில் இரண்டாம் பாகம் விரைவில் உருவாகும் என்றும் அநேகமாக நெல்சனின் அடுத்த படமே அதுவாகத்தான் இருக்கும் என்று கூறப்பட்டது. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க இருப்பதாகவும் இந்த படத்தின் கதை சிலை கடத்தல் கும்பலை ரஜினிகாந்த் வேட்டையாடுவது என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி கோலமாவு கோகிலா படத்தின் நயன்தாரா கேரக்டரும் இந்த படத்தில் வர இருப்பதாகவும் இதனை அடுத்து இந்த படம் நெல்சன் யூனிவர்ஸ் படமாக உருவாகும் என்றும் கூறப்படுகிறது. இயக்குனர் சங்கரின் மகள் அதிதி சங்கர் கார்த்தி நடித்த விருமன் என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார் என்பது தெரிந்ததே. அதனை அடுத்து சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரன் படத்தில் நாயகியாக நடித்த அதிதி சங்கர் தற்போது இரண்டு படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் லைக்கா நிறுவனம் தயாரிக்கும் அடுத்த படத்தில் அதிதி சங்கர் நடிக்க இருப்பதாகவும் நாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள இந்த படத்தில் அதிதி சங்கர் கேரக்டர் தான் படத்தில் நாயகனை இல்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாகும் என்று தெரிகிறது. காமெடி நடிகர் அம்பானி சங்கரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. கருணாஸ் நடித்து அம்பாசமுத்திரம் அம்பானி என்ற படத்தின் மூலம் பிரபலமாகிய இவர் இப்போதும் பிஸியான நடிகராக உள்ளார். இந்த நிலையில் அவர் சமீபத்தில் நேபாளத்துக்கு சுற்றுலா சென்றபோது சாகசம் செய்து வீடியோவை வெளியிட்டுள்ளார். குஷி திரைப்படத்தில் விஜய் ஒரு பாடலுக்கு இதே சாகசத்தை செய்திருப்பார் என்பதும் அதேபோல ரிஸ்க் எடுத்து அம்பானி சங்கர் செய்த வீடியோ இப்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அஜித் நடிக்க இருக்கும் அறுபத்தி மூன்றாவது திரைப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க இருக்கிறார் என்பது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த படத்தின் படப்பிடிப்பு வரும் ஏப்ரல் அல்லது மே மாதம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஜித் தற்போது நடித்து வரும் விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் முடிவடைய இருக்கும் நிலையில் அதற்கு அடுத்த மாதமே அஜித் அறுபத்தி மூன்றாவது படத்தின் படப்பிடிப்பை தொடங்குகிறார். இந்த படத்தில் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்திற்கு பிறகு அஜித் ஜோடியாக தபு நடிக்க இருக்கிறார் என்பதும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைக்க இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தை இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு ஜனவரியில் வெளியிட திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரபாஸ் மற்றும் கமலஹாசன் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் கல்கி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டு. இந்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது இந்த படத்தில் மூன்று பிரபலங்கள் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களில் ஒருவர் நடிகர் விஜய் தேவரகொண்டா. அவருடைய காட்சிகளின் படப்பிடிப்பு முடிந்துவிட்டதாக தெரிகிறது. மேலும் பிரபல மலையாள நட்சத்திரம் அன்னாபென் மற்றும் எஸ் எஸ் ராஜமௌலி ஆகியவர்களும் இந்த படத்தின் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது.